பிரைவேட் கம்பெனி இருக்கு பாத்தியா, அவங்க கூட சேர்ந்தாங்கன்னா இவங்க வந்து இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கும்.
வேலை பார்க்கணும், ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆமா, வேலை பார்க்கணும், ஃபாலோ பண்ணணும், போட்டோஸ் போடணும், அது போடணும், இது போடணும்.
நீ அங்க போகணும், போட்டோஸ் எடுக்கணும், சும்மா வந்து டைம் பாஸ் எல்லாம் பண்ண முடியாது.
ஆஹ் இப்ப ஆஹ் இதுதான் இந்த பிரச்சனை.
இப்ப அங்க இருந்து போனா நான் எப்படி போறது? நான் வேலை செய்யணுமே மத்த திமுக.
ஓபி அடிச்சாங்கன்றான்.
அந்த மாதிரி ஓ
இவனெல்லாம் தூக்கி உள்ள போடாத, போராடுற மக்களை தூக்கி உள்ள போடுறீங்க. இந்த இந்த பொறுக்கி நாய்களை தூக்கி உள்ள போடாத. இத்தனை வருஷமா கொரோனால வந்து எத்தனை தூய்மை பணியாளர்கள் இறந்தாங்க, எத்தனை வெள்ளம் வந்து சென்னைக்கு வந்திருக்குது. ஒரு நாள் கூட லீவ் போடாம மழை வெள்ளத்திலே வேலை செஞ்சது அந்த மக்கள், கிளாஸ் குத்தி ஷாக் அடிச்சு வேலை செஞ்சது அந்த மக்கள், இவ்வளவு வருஷமா கடினமா வேலை செஞ்சு உயிரை கொடுத்து வேலை செஞ்ச மக்களை இந்த நாய் கேவலமா ஓபி அடிச்சாங்கன்னு சொன்னா இந்த நாயை கைது பண்ணாம இருக்குது தமிழக அரசாங்கம்.
முதல்ல
இல்ல இல்ல இவனுங்க வச்சு பேச சொல்றதே தமிழக அரசாங்கம் தான்.
இதுக்கு மேல எனக்கு வேணும்னா கவர்மெண்ட் வேலை தான் வேணும் அப்படின்னா என்ன?
இது இது ஏத்துக்க முடியுமா?
திருப்பி என்யூஎல்எம் கீழேயே அவங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுத்து அதே வேலை அதே சம்பளம் அதே திட்டத்தின் கீழே அவங்கள வேலை செஞ்சாலே போதும். அவங்க ஒன்றும் பேராசைப்படலை. அவங்க வந்து உங்களை மாதிரி ஊழல் பண்ணி சொத்து பங்களாலாம் சேர்த்து வைக்கல. அதே திட்டத்துக்கு கீழே திருப்பி எங்களை வேலைக்கு சேர்த்துக்கோங்கன்னு தான் அவங்களோட கோரிக்கையே இருக்குது. அவங்களுக்கு பண்ணாம வேற யாருக்குடா பண்ண போனீங்க நாய்ங்களா?
இன்னொன்னு ஒண்ணுப்பா, இந்த கவர்மெண்ட் வேலை கொடுக்குதா, எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தா, எங்க இருந்து காசு கொடுப்பாங்க?
நீங்களே போய் வேலை செய்யறேன்ற சம்பளம்லாம் கொடுக்க வேண்டாம், நீங்களே போயிட்டு எல்லா வேலையும் செய்யுங்க. அடப்படுக்கிறது
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, போய் குப்பைலுங்க, சாக்கடை கிளீன் பண்ணுங்க, இல்லைன்னா உங்க முதலமைச்சரையும் கூப்பிட்டுக்கோங்க, துணை முதலமைச்சர், மேயர் எல்லாரையும் கூப்பிட்டுக்கோங்க. காலைல ஆறு மணிலேருந்து பத்து மணி வரையும் எல்லா வேலையும் பண்ணிட்டு நீங்க போயிட்டு அப்புறம் உங்க உங்களுடைய வேலையை பண்ண ஆரம்பிங்க.
ஆஹ் அப்பயும் உனக்கு வேலையே கிடையாது, நீங்க ஃபுல் டைம் இதே பண்ணுங்கன்ற
<laughs> கண்டினியூ பண்ணுங்க.
ஏப்பா இருக்கிறவங்களுக்கே காசு கொடுக்க முடியலப்பா.
நீ ஏன்
அப்புறம் எதுக்குடா இரநூறு கோடிக்கு கலைஞருக்கு செலவு வைக்கிறேன்னு சொல்லிட்டு போனீங்க? நாலாயிரம் கோடி கிட்ட இப்போ ஜோன் ஃபோர் வந்து நடக்குதுல்ல மெட்ரோ ஒர்க்கு. பழந்தூர்ல எத்தனாயிரம் கோடி குமார நிலையம் வைக்கிறீங்க? படித்த மாண மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க. துப்புரவு பணியாளர்களை வந்து அரசு வேலையை கொடுத்தா அரசு வேலையை கொடுத்தா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் உங்களுக்கு காசு வரலையா?
இதை பிரைவேடைசேஷன் ஆக்குறது ஏடிஎம்கே.
பன்னெண்டாயிரம் பேர் போன டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வேலையை விட்டு தூக்குனாங்களே, அப்ப ஏன் எவனும் ஒருத்தன் கூட வாயை திறக்கல?
ஏண்டா பொறுக்கி புறம்போக்கு நாயே, அதை எதிர்த்து கேள்வி கேட்டதே திமுக தாண்டா வெண்ண. அவனுக்கு தாண்டா சொன்னானுங்க நாயே, பதினஞ்சு வருஷமா பத்து வருஷமா வேலை செய்ய இந்த தூய்மை பணியாளர்களை பிரைவேட் கிட்ட கொடுக்கறது தப்புங்க.
அந்த மாதிரி நடக்காது, நான் உங்களுக்கு வேலை உறுதி தரேன்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு
ஆஹ்
அரசாங்கம் நடத்துறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா?
எவ்வளவு கஷ்டம்.
சொல்றேன், அவ்வளவு கஷ்டப்பட தேவையில்ல. நீங்க நீங்க வெளியே போயிடுங்க போயிடுங்க.
ராஜினாமா பண்ணிட்டு போயிடுங்க.
நீங்க வந்து எலெக்ஷன் நிக்காதீங்க, அவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு வேணாம்.
கவர்மெண்ட் வேலையில இருந்தவங்க எல்லாம் தூக்கி இல்ல இனிமேட்லாம் உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடையாது, நீங்க வந்து பிரைவேட்ல தான் இருக்கணும் அப்படின்ட்டு உங்களை கான்ட்ராக்ட்ல விட்டா இல்ல நான் கேட்க அப்படி விட்டு இருந்தாங்கன்னா நானே கேள்வி நானே கேள்வி கேட்கிறேன்.
நீ கேட்க நியாயம். ஆமா ஆமா, பிரச்சனை என்னன்னே தெரியாம சில விஷக்கிருமிகளை உள்ள புகுந்து அரசியல் பண்றானுங்க.
மயிரை கேட்பான் இவன். இந்த நாய் சொல்லுது பத்தியா, போராடுறவங்கள விஷக்கிருமிங்கன்றான் பத்தியா, இவன் தான்டா விஷ.
போஸ்டர் ஒட்டி பந்தல் போட்டும் கூட்டம் கூட்டி ஓட்டு போட்டும் ஏமாற்றமே எங்க பண்பாடுதான்.
இந்த புரோக்கர் பிரதர்ஸ் இருக்கானுங்கல்ல, இந்த வானவில் புரோக்கர்ஸ், இவனுக்கு வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்காக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. யாரு அந்த அரசாங்கத்தை கண்டிச்சா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா இல்லை,
இல்ல அரசாங்கத்துக்கு ஆதரவா போட்டிருக்காங்க.
அந்த போராட்டத்தை கண்டிச்சு வீடியோ போட்டிருக்கானுங்க பொறுக்கி நாய்ங்க. அதுல வந்து அவனுக்கு கேள்வி கேட்கறானுங்க பார்த்தீங்களா, போராட்டத்துக்கு காரணம் இவனுங்க, ஆஹ் இவனுங்களை கண்டிச்சு ஏன் விஜய் வரலன்ட்டு இவனுங்க ஒரு வீடியோ போடுறானுங்க. என்ன கண்டிச்சு ஏங்க விஜய் வரல, வந்திருக்கணும்ல அப்படின்ட்டு வீடியோ போடுறானுங்க அப்படின்னு கேக்குறானுங்க.
ஆமா. என் அதாவது என்னை ஏன் செருப்பால் அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கேக்குறானுங்க.
ஏண்டா போராட்டம் நடக்கிறதே திமுகவால, இவனுங்க திமுகவை ஆதரிச்சு விஜய் எதுக்கு வரல அப்படின்ட்டு வீடியோ போடுறானுங்க.
ஒரு தரமட்ட தற்கூரியா நான் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில.
தற்கொலை இருப்பாங்கன்னு தெரியும், ஆனா இவ்வளவு பார்த்ததே இல்லைங்க.
துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க.
போராடுங்க.
நான் சாமி சத்தியமா சொல்றேங்க, அவங்க எதுக்கு போராடுறாங்கன்னு கூட இவருக்கு தெரியாது, உண்மையிலே தெரியாது.
என்ன என்னது தெரியாது.
என்ன பிரச்சனைன்னு விஜய்க்கு தெரியாதான். ஏண்டா தெருப்பொறுக்கி நாய்ங்களா, உங்களுக்கு தாண்டா ஒண்ணுமே தெரியல. எந்த நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியல, எந்த நிறுவனம் அப்படின்னு யோசிச்சுட்டு மறந்து விட்டுறீங்க. அதை
இப்ப இந்த ரெண்டு ஜோன் பிரச்சனை எந்த கம்பெனி அது?
அது என்ன, அது குழுங்க, அது
தெரியல உங்களுக்கு, விட்டுறீங்க. விஜய்க்கு தெரியாதான் என்ன பிரச்சனைன்னு தெரியாதான், என்ன பிரச்சனையே தெரியாதான் அவளை கூப்பிட்டு போய் ஆதரவு கொடுக்குறாங்களா, அறிக்கை விடுறாங்களா?
அதாவது கொஞ்சமாவது நாக்குல சுத்தம் இருக்கணும்டா.
ம்
பணி நிரந்தரம் பண்றேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு இப்ப ஜோக் கொடுத்துட்டு பிரஸ் கிட்ட வந்து ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
ம் ஐயோ, ரவுடிசனா திமுக, திமுகனா ரவுடிசா.
ஆமா.
இப்போ நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். நேத்து வந்து விஜய் சார் அவரு ஏன் வந்து போராட்ட களத்துக்கு வரமாட்டாரு?
கூட்டம் இருக்குன்னு விஜய் சார் வரமாட்டேங்கிறாரா, விமர்சிக்கிறானுங்க இந்த திருப்பூருக்கீங்க. ஏண்டா ஸ்டாலின் சார் தாண்டா வரணும், அவரால் தாண்டா இந்த போராட்டமே நடக்குது, அவர் தாண்டா வாக்குறுதி கொடுத்தது, அவர் தாண்டா சிஎம், அவருக்காக தாண்டா அந்த மக்கள் இந்த அஞ்சு வருஷமா கொரோனாவிலையும் மழையிலையும் புயலையும் அவருக்காக தாண்டா வேலை செஞ்சாங்க, அவர் தாண்டா வந்துடணும். நீ எதுக்குடா விஜய் கேள்வி கேட்கிற? பதிமூணு நாளா போராடுறாங்கடா மக்களே, ஸ்டாலின் ஏன் வரலன்னு தாண்டா நீ கேள்வி கேட்கணும் பைத்தியக்காரா.
இல்ல இந்த போராட்டம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அதெல்லாம் பேசலாம். அதை விட்டுட்டு ஏன் போராட்டத்துக்கு வரல, இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு.
ம் ம்
நேத்து வந்து பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களை கூப்பிட்டு சினிமா ஷூட்டிங் வந்து பனையூர்லயே பண்ணிருக்காரு.
பாத்துக்கோ. அதாவது போராடுறவங்களை கூட்டி வீட்டுக்கு வர வச்சிருக்க, இங்க வந்து போராடு, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன். இதெல்லாம் யாரால முடியும்?
இங்க ஒரு லைட்டு, இங்க ஒரு லைட்டு, இங்க ஒரு லைட் வச்சிருப்போம். அது மாதிரி அவங்களும் வந்து ஷூட்டிங் தானே.
லைட்லாம் செட், லைட் கேமரா எல்லாம் பக்காவா ஷூட்டிங் தான்.
ஆமா, போட்டோ வந்து பளிச்சுன்னு விடணுங்க.
ஏண்டா பொறுக்கி புறம்போக்கு நாய்ங்களா, சென்னை கார்பரேஷன் கீழே ஒர்க் பண்ணிட்டு இருந்த என்யூஎல்எம் திட்டத்தின் கீழே வேலை செஞ்ச மக்கள் வந்து இப்போ பிரைவேட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு சேலரி கம்மியா இருக்குது. ஆஹ் அதுக்கப்புறம் இத்தனை வருஷமா அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட் வேலை கிடைக்குன்னு ஒர்க் பண்ணியிருக்காங்க, பதினஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லை பிரைவேட்டு கொடுத்தா அப்படி கவர்மெண்ட் வேலை இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. வயித்தெரிச்சத்துல கொரோனாவிலையும் மழையிலையும் வெள்ளத்துலையும் போராடின மக்கள் வயித்தெரிச்சோட போராடுறாங்க. அவங்கள கூப்பிட்டு விஜய் ஆதரவு தெரிவிச்சா ஆஹ் ஆட் ஷூட்டிங் நடத்துறாங்கன்னு சொல்ற நீ பொறுக்கி நாய், நீ ஆட் ஷூட்டிங் நடத்துறாங்கன்னு சொல்ற. ஏண்டா பொறுக்கி நாய ஆட் ஷூட்டிங் நான் காட்டவா? எது உண்மையான ஆட் ஷூட்டிங் நான் காட்டவா? என்னடா?
அதாவது ஆட்ஷூட்டுக்கு பிராண்ட் அம்பாசிடரு இவங்க தான்.
ஆமா, இப்ப ஸ்டாலின் அவர்கள் உட்காந்து சாப்பிட்றாங்களே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு நீ கேட்ப. ஏண்டா பொறுக்கி நாயே, அவங்க போட்டிருக்காங்களா அந்த ட்ரெஸ்ஸு, அது வந்து குப்பை அவங்க மேல தெரிக்காம இருக்கா, அவங்க ட்ரெஸ் மேல தெரிக்காம இருக்கிறதுக்கு பாதுகாப்பு இது. அதுலதான் வந்து அழுக்குப்படும். அவங்க சாப்பிடும் போதே, அவங்க வீட்டுல சாப்பிடும் போதோ இல்ல வேற வேலையை முடிச்சு சாப்பிடும் போதோ அதை கைட்டி வச்சு தான் சாப்பிடுவாங்க, அதுல அழுக்கு இருக்கும். ஆஹ் அந்த ட்ரெஸ்ஸோட சாப்பிட வச்சது யாருடா? அந்த ட்ரெஸ் மேல போட்டிருக்காங்களா, அந்த தூய்மை பணியாளர் வீடு அந்த மேல ஜாக்கெட் போட்டிருக்காங்களா, அதோட சாப்பிட வச்சது யாரு? ஆஹ் விளம்பரத்துக்கு தானே அது பண்ணீங்க.
அப்படி ஒரு விளம்பர பைத்தியமா இருக்கிறானுங்க இவனுங்க.
ஆஹ் யாருன்னா அந்த வேலை செய்யற அந்த இதோட கறி வெட்டுறாங்க பத்தியா, அவங்க மேல அது கட்டிக்குன்னு சொல்லிட்டு கட்டி கறி வெட்டுவாங்க. குக்கிங் பண்ணும்போது எது கட்டுவாங்க, ஆனா அவங்க சாப்பிடும்போது அதை கைட்டி வச்சு தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் தூய்மை பணியாளரும் அந்த ட்ரெஸ் உட இருக்கு பாத்தியா, அவங்க வேலை செய்யும்போது குப்பெல்லாம் அது மேல தெளிக்கும், அதை கைட்டி வச்சு தான் அவங்க சாப்பிடுவாங்க.
ஆஹ் இவனுங்க ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் வந்து அந்த மக்களோட தூய்மை பணியாளர்களோட உணவு அருந்துவது பப்ளிக்கு தெரியணும், விளம்பரப்படுத்தணும்னு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு சாப்பிட வச்சவங்க நீங்க. நீங்க வந்து விஜய் சொல்றீங்களா? விஜய் வந்து ஆட் ஷூட்டிங் பண்றாங்க நீ சொல்றியாடா?
எது எதுக்கு நீங்க மைக் எடுத்துட்டு வந்து நீக்க மாட்டீங்களோ அங்கெல்லாம் போவாரு.
அங்கெல்லாம் போவாரு.
இப்ப கள்ளக்குறிச்சியில நீ வந்து அவ்வளவு இது நடந்திருக்கு, மேசிவ் டெத், அங்க போயிட்டு நீ வந்து மைக் எடுத்துட்டு வந்து நீட்டுவியா? யோசிப்பேன். அப்ப அங்க போவேன். அஜித் இறந்து போயிட்டாரு, அங்க வந்து மைக்க நீட்டுவியா? யோசிப்பேன். அப்ப அங்க போவேன்.
ஆமா ஆமா,
ஆனா துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்திற்கு போனா மைக்க நீட்டுவியா நீட்ட மாட்டியா?
கண்டிப்பா ஏதாவது கேட்கணும்ல.
அதாவது இவங்க வந்து சொல்றானுங்க, ஏன் வந்து விஜய் அவர்கள் வரல அப்படின்னா ப்ரெஸ்ஸை பார்த்ததுனால அவர் வரலையா. ஏண்டா இந்த போராட்டம் எதுக்கு நடக்குது, இதுக்கு தீர்வு கிடைக்குமா இல்லையா அப்படின்னு பேசுறான்னா, போராட்டத்துக்கு விஜய் ப்ரெஸ் இருக்கனால தான் வரலன்னு சொல்லிட்டு இதுல பேசி இவங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல.
தப்பு பண்ணது திமுக. நாங்க ஆட்சிகள் வந்தா பணி நிரந்தரம் கொடுப்போம்னு சொன்னது திமுக. அதிமுக பீரியட்ல வந்து தனியாருக்கு மாட்டும் போது அதிமுகவை எதிர்த்தது திமுக. இப்ப வந்து பிரைவேட்டு கிட்ட வந்து கொடுத்துருக்கிறது திமுக. ம் பணி நிரந்தரம் தரோன்னு சொன்னது திமுக. திமுக தான் பிரஸ்ஸை பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்கா. சேகர் பாபு நீலம் சேனலுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு பிரஸ்ஸை பார்த்து ஓடுனது சேகர் பாபு.
ம் அது பின்வாசலிலேயே ஓடினாரு அவர் பயந்துக்கின்னு.
ஓகேவா? ஆமா, பிரஸ்ஸை பார்த்து பிரஸ்ஸை மீட் பண்ண பயப்படுறது திமுக. எந்த தப்புமே பண்ணாத தவெக தலைவர் எதுக்குடா பிரஸ்ஸை பார்த்து பயப்பட போறாரு? நீ வந்து மைக் கட்டிட்டுனா கீழ்ச்சி எடுப்பாங்க அவங்கள.
ம் இது இவரு மைக் எடுத்துட்டு வருவாங்க.
வாக்குறுதி கொடுக்கறதுக்கு எத்தனை வாக்குறுதி வந்து கொடுத்துட்டு நிறைவேற்றாம இருக்கிறீங்க? அந்த தூய்மை பணியாளர் உங்களுக்கு தான்டா கொரோனாவிலையும் மழையிலையும் வேலை செஞ்சான், எதுக்குடா வந்து அவங்கள பிரைவேட்டுக்கு மாத்துனீங்க, அவங்க சம்பளத்தை குறைச்சிங்கன்னு வண்ட வண்டியா கேட்பாங்க. அவங்களுக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை.
இவங்க வந்து என்ன பில்டப் கொடுப்பாங்கன்னா, அவர் போன கிரௌடு ஜாஸ்தி ஆயிடும்,
கிரௌடு வரணும். அப்புறம் என்ன டேஷ்க்கு அரசியல் வரீங்க சார்?
இல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துருங்க.
சட்டம்
அங்க ஆல்ரெடி அவங்க போராடிட்டு இருக்காங்க. எங்க தளபதி போய் நின்னாருன்னா அப்புறமா அங்க என்ன ஆகுறதுங்க?
விஜய் வந்து நான் வரேங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க, போராட்ட குழு கிட்ட சொல்லியிருக்காங்க. விஜய் வந்து நேரடியா செல்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா போராட்ட குழு தான் சொல்லிச்சு தவெக கிட்ட, விஜய் வர வேணாம், விஜய் வந்தா கூட்டம் வந்துடும், கூட்டம் வந்துச்சுன்னா அதை வந்து காரணமா காட்டி பப்ளிக் நியூஸஸ்ன்னு காரணமா காட்டி எங்களெல்லாம் அப்ரூவ் படுத்திடுவாங்க, நாங்க வந்து விஜய் வந்து நேர்ல சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டக்குழு வந்து விஜய் வந்து பார்த்தாங்க. விஜய் வந்து செல்றதுக்கு வந்து எல்லா ஏற்பாடும் நடக்கும்போது தான் போராட்டக்குழு நாங்களே வந்துடுறோம், நீங்க வராதீங்க, இங்க வந்து கூட்ட நெரிசல் ஆகி டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பப்ளிக் நியூஸன்ஸா எடுத்து உங்க எங்களை உடனே அப்ரூவ் படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டக்குழு சொன்னதுனாலதான் விஜய் கூப்பிட்டு பேசினாரு. அவருக்கு தெரியும் நம்ம கூப்பிட்டு பேசினா இந்த மாதிரி தெரு நாய்ங்களாம் நம்மளை கடிச்சு கொதறும், எச்ச நாய்ங்களாம் நம்மளை எச்சு துப்போம் அப்படின்னு தெரியும். அவர் தெரிஞ்ச எதுக்கு கூப்பிட்டு பேசினாருன்னா நம்மளால வந்து போராட்டக்குழுக்கு எந்த இடையூறும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவர் கூப்பிட்டு பேசினார். ஓகேவா, புரியுதா? திமுக வந்து பெண் நிறுவனத்துக்கிட்ட வந்து பெரிய தொகை தருது. அது வந்து இந்த ஐடி விங் எல்லாம் வந்து மேனேஜ் பண்றது இல்லாம தமிழ்நாட்டே அந்த நிறுவனம் தான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்குது. ஸ்டாலின் சும்மா தான் உட்காந்து கிடக்குறாரு, அந்த நிறுவனம் தான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுது. இந்த சோசியல் மீடியால வந்து இந்த மாதிரி அந்த பெண் நிறுவனம் கொடுக்குற பிச்சையை தான் அந்த நாய்ங்க வந்து எச்சைங்க ரெண்டும் தின்னுட்டு சுத்திட்டு இருக்குதுங்க. அந்த தமிழ்லாம் பாருங்களேன்.
அதாவது இவனுங்க பேருக்கு தான் ரோஸ் பஸ்ன்னு பேர் வச்சிருக்கானுங்க.
ஆ
இவனுங்க வீடியோலாம் எடுத்து பாருங்களேன். மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இருபத்தஞ்சாயிரம் வழங்குவது, அப்புறம் வந்து இந்த மு க ஸ்டாலினை பின்பற்றும் எடப்பாடி, சீமான் கம்பி எண்ணுவாரா, அப்புறம் வந்து DMK எது கொடுத்தாலும் நாங்கள் சாப்பிடுவோம், இப்படிதான் இவனுங்க வீடியோ போடுவாங்க.
ம் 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 வாந்தியா கக்குறானுங்க யூடியூப்ல இவனுங்க.
ம் அதுக்கு கண்ணு வழியா வருது, அதுக்கு தான் அவன் கண்ணாடியே போட்டுக்கிறான்.
சரி, என்னமோ திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா வந்த பிறகு கவர்மெண்ட் வேலையில இருந்தவங்க எல்லாம் தூக்கி இல்ல இனிமேட்லாம் உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடையாது, நீங்க வந்து பிரைவேட்ல தான் இருக்கணும் அப்படின்ட்டு உங்களை கான்ட்ராக்ட்ல விட்டாங்க.
வந்து பிறகு
இல்ல நான் கேட்க, அப்படி விட்டு இருந்தாங்கன்னா நானே கேட்பேன், நானே கேள்வி கேட்கிறேன்.
நீ கேட்க நியாயம். ஆமா,
மயிரை கேட்பான் இவன். ஏண்டா பொறுக்கி நாயே, என்யூஎல்எம் அதாவது சென்னை மாநகராட்சி கீழே இருக்கிற என்யூஎல்எம் திட்டத்தின் கீழே தான் அந்த அந்த தூய்மை பணியாளர்கள் இவ்வளவு நாள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நமக்கு வந்து என்னைக்காவது ஒரு நாள் அரசாங்க வேலை கொடுப்பாங்க, வேலை நிரந்தரம் ஆயிடும், நமக்கும் நமக்கும் வந்து விடுப்பு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் பதினஞ்சு வருஷமா கொரோனா, மழை, வெயில், புயல், வெள்ளத்துல எல்லாத்துலயுமே வந்து மக்கள் வேலை செஞ்சாங்கடா. அவங்க ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட் வேலையில இருந்தா அவங்க ஆல்ரெடி கவர்மெண்ட் வேலையில இருந்து பிரைவேட்டுக்கு மாத்தினா கேள்வி கேட்கலாம். அவங்க ஆல்ரெடி பிரைவேட்ல தான் இருந்தாங்கன்னு இந்த நாய் சொல்லுது பத்தியா?
இவனுங்களே இல்ல ஒழுங்காவே ஆர்என்டி பண்ணல, நான் எதை கிடைச்சதை வச்சு பேசிட்டு இருந்தது
ம் இது சும்மா அவனு இது இப்போ இந்த மாதிரி விஜய் திட்டி வீடியோ போட்டா அந்த நாய் ஏதோ வளர்ந்து இருக்குது, ஏதோ நாலு வீடியோ பேசிட்டு.
என்ன ஏதுன்னே தெரியாம போயிடுது. ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன்
அவங்க வந்து திமுக தான்டா சொல்லிச்சு, நாங்கள் வந்து நிரந்தர வேலை தரோம் ஆஹ் அப்படி திமுக தானே சொல்லிச்சு.
அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்கானுங்க கொட்டளத்துல.
ம்
இப்ப இந்த ரெண்டு ஜோன் பிரச்சனை எந்த கம்பெனி அது?
அது என்ன, அது குழுங்க, அது
சோ அர்பேதர்னு ஒரு கம்பெனி ஆட்களை போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு ஜோன் பிரச்சனைன்றது இன்னொரு கம்பெனி ஆட்களை போட்டு பண்ணிட்டு இருக்காங்க, கான்ட்ராக்ட்.
கம்பெனில கான்ட்ராக்ட்.
சோ அது பிரைவேடைசேஷன் ஆயிடுச்சு.
ஆமா,
அதாவது இந்த நாய்ங்களுக்கு எந்த கம்பெனிக்கெல்லாம் கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்களே தெரியல, ராம்கி நிறுவனமே தெரியல, ஏதோ பேமெண்ட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கானுங்க.
அதுதான் யோசிக்கிறேன், எந்த நிறுவனம் எந்த நிறுவனம் அப்படிங்கிறான். அப்புறமா விட்டுட்டான், அது சொல்லவே இல்லை. ஏன்னா அவனுக்கு தெரியாதுங்க, அவன் சுத்தமா ஆர்என்டி பண்ணல, எது என்ன பிரச்சனை நடக்குது எதுன்னு ஒண்ணுமே தெரியாதுங்க அந்த நாய்ங்களுக்கு.
ஒன்றும் தெரியாத அவனுங்க, எதுவும் தெரியாத அவனுங்களுக்கு.
அவங்களுக்கு காசை கொடுப்பானுங்க, விஜயை குதருவான், சீமானை குதருவான். ஆஹ் இப்படி சொல்றான் பார்த்தீங்களா?
இல்ல இப்ப கட்சியெல்லாம் எதிர்க்கலாம், இப்ப மக்களே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இறங்கிட்டானுங்க அவனுங்க.
ஐயோ,
நான் ஒண்ணு கேட்கிறேன் மிஸ்டர் விஜய் சார், இதை பிரைவேடைசேஷன் ஆக்குறது ஏடிஎம்கே பீரியட்.
பன்னெண்டாயிரம் பேர் போன டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வேலையை விட்டு தூக்குனாங்களே, அப்ப ஏன் எவனும் ஒருத்தன் கூட வாயை திறக்கல?
அதாவது எடப்பாடி ஆட்சியில பன்னெண்டாயிரம் பேரை மாத்துனாங்களாம். அப்பெல்லாம் கேள்வி கேட்காதவங்க இப்ப மட்டும் வந்து கேள்வி கேட்குறீங்களே, திமுக ஆட்சினா தான் வந்து கேள்வி கேட்பானுங்க இவனுங்க எல்லாத்தையும் அப்படின்றானுங்க. ஏண்டா பொறுக்கி புறம்போக்கு நாயே, அதை எதிர்த்து கேள்வி கேட்டதே திமுக தான்டா வெண்ண. அவனுக்கு தான்டா சொன்னானுங்க நாயே, பதினஞ்சு வருஷமா பத்து வருஷமா வேலை செய்ய இந்த தூய்மை பணியாளர்களை பிரைவேட் கிட்ட கொடுக்கறது தப்புங்க. அது வந்து ம்
மனசாட்சி விரோதமா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து என்ன பண்ணாங்க, அந்த மாதிரி நடக்காது, நான் உங்களுக்கு வேலை உறுதி தரேன்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு இப்ப
ஆ இப்ப வந்து பிரைவேட் கிட்ட இவனுங்க கொடுத்துட்டு அதிமுகவை கேள்வி கேட்கல, திமுக மட்டும் கேள்வி கேட்கறீங்களேன்ட்டு சொல்றானுங்க இந்த பொறுக்கி நாய்ங்க. கேள்வி கேட்டதே அப்ப நீங்க தான், வாக்குறுதி கொடுத்தே வாக்குறுதி கொடுத்தே நீங்க தான்டா.
அரசாங்கம் நடத்துறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா?
எவ்வளவு கஷ்டம்.
எவ்வளவு டெக்னாலஜிஸ் இன்வால்வ்டு, எல்லாம் நினைச்ச உடனே இப்படி பண்ணிடுங்க அப்படி பண்ணிடுங்கன்னு சொல்ல முடியாது.
ஆமா,
அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க கவர்மெண்ட் நடத்தணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைடா. நாங்க கேட்டோமா வந்து உங்ககிட்ட வந்து எங்களுக்கு ஆட்சி கொடுங்க, நல்ல ஆட்சி கொடுங்க, வாங்க வாங்கன்னு உங்களை வந்து வேண்டி கேட்டோமா? நீங்களா தானே வந்து ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு காலில் வந்து கெஞ்சினீங்க. ஓட்டு போட்டால் கவர்மெண்ட் நடத்துறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமான்னு வியாக்கானம் பேசுறீங்க வியாக்கானம் பேசுறீங்க.
ம் முதல்வன் பட டைலாக்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த இடத்துல உட்கார்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அப்படின்னு.
இல்லை நான் என்ன சொல்றேன், அவ்வளோ கஷ்டப்பட தேவையில்ல. நீங்க நீங்க வெளியே போயிடுங்க போயிடுங்க.
ராஜினாமா பண்ணிட்டு போயிடுங்க.
நீங்க வந்து எலெக்ஷன் நிற்காதீங்க, அவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு வேணாம். நீங்க நிம்மதியா படம் ப்ரொடியூஸ் பண்றது அந்த மாதிரி பிஸ்னஸ் என்ன பண்ணிட்டு போயிடுங்க. அரசாங்கத்தை நடத்துறது கஷ்டம்னா பண்ண பண்ணாதீங்க, நீங்க வேணாம் போயிடுங்க.
மக்களிடம் சேர்ந்து கற்றுக்கொள், மக்களிடம் சேர்ந்து பயணி, இந்த டைலாக் எல்லாம் அண்ணா சொன்னதா நீங்களா சொன்னீங்க?
ஆமாட்டா அவர் தான்டா சொன்னாரு. அதனால தான் முதல் நாள் போராட்டத்தில் தாவிக்காரங்க நாற்பது பேர் கைதானாங்க.
ம்
தான் இவங்க வந்து கேட்கிற போது பின்புலத்துல யாரோ இருக்கிற மாதிரி தானே தெரியுது. இத்தனை நாலு வருஷமா சும்மா இருந்துட்டு இப்ப கடைசி எட்டு மாசம் வருது, இப்ப மட்டும் வந்து இந்த போராட்டம் நடக்குதுன்னா அது என்ன கதை? பின்புலத்துல யாரு?
இது மாதிரி
புரோக்கர் நான் இந்த குண்டு என்ன சொல்றான் பாருங்க, இத்தனை வருஷமா போராதவங்க திடீர்னு எலெக்ஷன் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எதுக்கு போராடுறாங்கன்னா, பின்புலத்துல யார் இருக்கா அப்படின்ட்டு அவன் குத்தி காட்டி பேசுறது தவெகவை தான். திருட்டு நாயே, புறம்போக்கு போக்கர் நாயே, இத்தனை நாளா கார்பரேஷன் கீழே இருக்க என்யூஎல்எம் திட்டத்தின் கீழே தான் அவங்க வேலை செஞ்சாங்க. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தான் வேலைக்கு வந்த தூய்மை பணியாளர்கிட்ட உங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, இந்த ரெண்டு சோனியும் வந்து ராக்கி கம்பெனிகிட்ட கொடுத்துட்டோம், அங்க வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, நீங்க அங்க போய் சேர்ந்துக்கோங்கன்ட்டாங்க. அங்க வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இங்க வாங்கிட்டு இருந்த சம்பளம் அங்க பதினாறாயிரம் தானே தான். ஓகேவா? அவங்க வந்து இங்க வந்து வேலை செய் இத்தனை வருஷம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல, என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கொடுத்துருவாங்கன்னு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. என்னைக்காவது நமக்கு நிரந்தர வேலை கொடுத்துருவாங்கன்னு அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வாக்குறுதி கொடுத்தது ஸ்டாலின், ஆட்சியில் இருக்கிறது ஸ்டாலின். சரி, ஆட்சி முடியறதுக்குள்ள என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு வந்து நிரந்தர வேலை சொல்லிடுவார் ஸ்டாலின், அவங்க நம்பிக்கையா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ரெண்டு ஜோனையுமே வந்து பிரைவேட்டுக்கு மாத்தினா அவங்க வயிற்றுல வந்து போராடுறாங்க. என்னைக்கு மாத்தினாங்க? ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தான் மாநகராட்சி வந்து பிரைவேட் கிட்ட கொடுத்துச்சு. அன்னிலிருந்து தான் அவங்க போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இத்தனை வருஷமா போராடாதவங்க இப்போ வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி போராடுறாங்கன்னு இந்த புறம்போக்கு நாய் பேசுது.
ம். அது ஆமா, இல்ல எப்ப தேவையோ அப்பதான் போராட்டம் பண்ணுவாங்க.
ம் வேலையை விட்டு தூக்கும் போதே அவங்க வந்து போராட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. இத்தனை வருஷமா அவங்க வந்து என்யூஎல்எம் கீழே தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அது தெரியாத நாய் ம் திடீர்னு வந்து அவங்க எதுக்குங்க போராடுறாங்க?
இல்ல இல்ல அதுவே அவனுக்கு தெரியாது, என்யூஎல்எம்ன்றது ஒண்ணு தெரியல.
அவங்க இது காரணம் இல்லாம எலெக்ஷன்ல வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தணும் திமுக, அதனாலதான் போராடுறாங்கன்றான்.
ம் இல்ல ஒட்டு அதுக்கு அதுக்காக போயிட்டு தூய்மை பணியாளர்லாம் போராட வச்சு தவெக ஜெயிக்கணும்ட்டு அவங்க போராடுறாங்க அப்படின்னு விஜய் சொன்னாராம்.
லூசு மென்டல் ராவன், மென்டல் ராவன், இவன்கிட்ட பேச முடியாது, மென்டல் ராவன். நான் கேட்குறேன், இத்தனை வருஷமா இந்த நாலு வருஷமா பண்ணாததை இந்த ஆறு மாசத்துல நீங்க பண்றீங்கல்ல? ஆ லேப்டாப் தரன்றது, இது டேப் தரன்றது, உங்களுடன் ஸ்டாலின், மக்களை தேடி மருத்துவம், அதுக்கப்புறம் ரேஷன் கடையை வீட்டுக்கு எடுத்துன்னு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு வருஷமா பண்ணாததை இப்போ பண்றீங்கல்ல, இது என்ன நியாயம்?
ம்
இப்போ நீங்க எலெக்ஷனுக்காக தானே இந்த ஆறு மாசம் வந்து பண்ற எல்லாமே எலெக்ஷனுக்காக தானே பண்றீங்க. என்னென்ன திட்டம்லாம் போடுறீங்க, என்னென்னலாம் குட்டி கரணம் அடிக்கிறீங்க. ம்
ம் அதாவது நாலு வருஷம் பண்ணாதெல்லாம் இப்போ வந்து பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து குறை சொல்லிட்டு இருக்கானுங்க.
இவன் சொல்றான் நாலு வருஷமா கேட்காம இப்போ வந்து திடீர்னு போராடுறது காரணம் எலெக்ஷன் தான்றான். பொறுக்கி புறம்போக்கு.
இல்ல நாலு வருஷம் முடிய போகுது, இன்னும் ஒரு வருஷத்துல நல்லது பண்ணும்போது இந்த தூய்மை பணியாளருக்கு நல்லது தீர்வு கொடுத்தா கூட பரவாயில்ல, அதனால கூட எதனாவது உங்களுக்கு நல்லது ஓட்டு எதனா கிடைக்கும்.
ம் ஆமா, எலெக்ஷன்ல அவனுக்கு காசு தேவைப்படுதுடா, ஓகேவா? அவனுங்க எப்படியெல்லாம் வந்து என்னென்ன தலைலாம் சம்பாதிக்க முடியும்னு பாக்குறானுங்க. அதுதான் அவனுக்கு ஒரே காரணம். அதுதான்
பிரச்சனை என்னன்னே தெரியாம சில விஷக்கிருமிகள் உள்ள புகுந்து அரசியல் பண்றானுங்க.
இந்த நாய் சொல்லுது பத்தியா, போராடுறவங்கள விஷக்கிருமிங்கன்றான் பத்தியா, இவன் தான்டா விஷ.
சில பேர் வந்து நீங்க போங்க கவர்மெண்ட் வேலை கேளுங்க, இவ்வளவு நாள் கவர்மெண்ட் வேலையில இருந்தீங்களா?
அதுக்கு
ஏண்டா மக்களுக்காக வேலை செய்யற காவல்துறை அரசு பணியில இருக்கும்போது, ரயில்வே துறை அரசு பணியா இருக்கும்போது, கவர்மெண்ட் பஸ்ஸஸ் ஓட்டுற ஓட்டுநர்கள் அரசு துறையில இருக்கும்போது, மக்களுக்காக வேலை செய்யற துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் ஏன்டா அரசு பணியா இருக்கக்கூடாது? ஆ ஏன் அவங்களாம் அரசு பணி வந்தா அப்ப அரசு பணியில இருக்கவங்களுக்குலாம் அது வந்து அவமானமா? ஆ அவங்க வந்து அவங்களோட உரிமைக்கு போராடுறது அவங்கள வந்து விஷக்கிருமிங்கன்னு சொல்ற. நீ தான்டா விஷக்கிருமி, தமிழ்நாட்டோட விஷக்கிருமிகளை நீங்க தான்டா.
பிரைவேட் கம்பெனி இருக்கு பாத்தியா, அவங்க கூட சேர்ந்தாங்கன்னா இவங்க வந்து இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கும்.
வேலை பார்க்கணும், ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆமா, வேலை பார்க்கணும், ஃபாலோ பண்ணணும், போட்டோஸ் போடணும், அது போடணும், இது போடணும்.
நீ அங்க போகணும், போட்டோஸ் எடுக்கணும், சும்மா வந்து டைம் பாஸ் எல்லாம் பண்ண முடியாது.
ஆஹ் இப்ப இந்த குழு அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. இவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே இல்லையே.
அதுதான் பிரச்சனை.
காலையில வரலாம், நீ எப்போனா போயிடலாம் கையெழுத்து போட்டு.
இப்ப அங்க இருந்து போனா நான் எப்படி போறது? நான் வேலை செய்யணுமே, மத்த போனா.
ஆஹ் இதுதான் இந்த பிரச்சனை.
அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து கவர்மெண்ட் கீழே இருக்கும்போது ஒரு வேலையும் செய்யல, சும்மா இருந்த மாதிரி பிரைவேட்டுக்கு போனால் வேலை செய்யணும் அந்த மாதிரி ஓ அவங்க ஒரு நாள் ஓப்பி அடிச்சாங்க அப்படின்றான்.
ஓபி அடிச்சாங்கன்றான்.
பிரைவேட்டுக்கு போனால் வேலை செய்யுது கஷ்டமா இருக்கிறதுக்காக தான் இந்த போராட்டமே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேவலமாக சொல்றாங்க.
இப்போ ப்ரைவேட்டுக்கு போனால் அவங்க பயங்கரமாக வேலை வாங்குவாங்க, இங்கேருந்து ஓபி அடிக்கலான்றான் அவன். இவனெல்லாம் தூக்கி உள்ளே போடாத, போராடுற மக்களை தூக்கி உள்ளே போடுறீங்க. இந்த பொறி இந்த பொறுக்கி நாய்களை தூக்கி உள்ளே போடாத. இத்தனை வருஷமா கொரோனால வந்து எத்தனை தூய்மை பணியாளர் இறந்தாங்க, எத்தனை வெள்ளம் வந்து சென்னைக்கு வந்திருக்குது. ஒரு நாள் கூட லீவ் போடாம மழை வெள்ளத்திலே வேலை செஞ்சது அந்த மக்கள், கிளாஸ் குத்தி ஷாக் அடிச்சு வேலை செஞ்சது அந்த மக்கள், ம் கொரோனால உயிரை கொடுத்து வேலை செஞ்சது அந்த மக்கள், ஒவ்வொரு நாளும் குப்பையை நீங்க போடுற சானிட்டரி நாப்கின்ல இருந்து உங்க வீட்டுல எவ்வளோ குப்பைகளை அள்ளுறது அந்த மக்கள், அவ்வளோ துர்நாற்றம் அடிக்கிற அந்த குப்பையை அப்புறப்படுத்துறது அந்த மக்கள். இவ்வளோ வருஷமா கடினமா வேலை செஞ்சு உயிரை கொடுத்து வேலை செஞ்ச மக்களை இந்த நாய் கேவலமா ஓப்பி அடிச்சாங்கன்னு சொன்னா இந்த நாயை கைது பண்ணாம இருக்குது தமிழக அரசாங்கம்.
முதல்ல
இல்ல இல்ல இவனுங்க வச்சு பேச சொல்றதே தமிழக அரசாங்கம் தான்.
இல்லை, இவனுக்கு மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ம்
அதாவது இவனுங்க நின்று மரத்துக்கு கீழே வீடியோ போடுறானுங்களே, அந்த இடத்த சுத்தம் பண்றது கூட தூய்மை பணியாளர் வேலை தான்.
தூய்மை பணியாளர் வேலை தான். அவனுங்களை கொச்சையா பேசுறானுங்களா, இந்த நாய்களை தூக்கி கண்டிப்பா உள்ள போட்டே ஆகணுங்க. ஏன்னா உயிரை கொடுத்து போராடினதுங்க. ஒரு அம்மா சொல்லுது போராட்ட காலத்துல, என் புருஷன் வந்து கொரோனால செத்து போயிட்டாங்க, நானும் தூய்ப்புற நாங்க ரெண்டு பேரும் தூய்மை பணியாளர் வேலை செஞ்சோம், கொரோனால என் புருஷன் செத்து போயிட்டாங்க, இன்னைக்கு வந்து என்ன பிரைவேட்டுக்கு மாத்திட்டாங்க, என் பிள்ளைய படிக்க வைக்கிறது யாருக்குன்னு அந்த அம்மா கேட்குது. ம் அந்த புருஷன் கொரோனால இறந்து போனது தூய்மை பணியாளர் வேலையில இருக்கும்போது தான். ம் அந்த பிள்ளைக்கு எதுவுமே இழப்பீடு கொடுக்கல. ஆஹ் இப்போ அவங்க அம்மாவையும் பிரைவேட்டுக்கு மாத்துறாங்க, இருபத்தி நாலாயிரம் சேலரியே பதினாறாயிரம் சேலரியே ஆக்கியிருக்கானுங்க. அந்த புள்ளைய எப்படி அந்த அம்மா படிக்க வைக்கும்? அந்த அம்மா கதறுது, அழுவுது.
ம் அதுவும் நிரந்தரமே இல்லாத வேலை.
ஆஹ் அந்த அம்மா எத்தனை தடவை வந்து எவ்வளோ கஷ்டத்துல வந்து அந்த குப்பையை அள்ளிட்டு குழந்தைய படிக்க வைக்குது. அவங்கள போய் யோப்பு அடிக்கிறேன்னு சொல்றியேடா பொறுக்கி நாய, உனக்கு கொஞ்சமா மனசாட்சி இருக்காடா? ஆஹ்
இதுக்கு மேல எனக்கு வேணா கவர்மெண்ட் வேலை தான் வேணும் அப்படின்னா என்னது?
இது இது ஏத்துக்க முடியுமா?
பண்ணா கவர்மெண்ட் வேலை தான் பண்ணுவேன் அப்படின்னு தூய்மை பணியாளர்கள் கேட்டாங்களாடா? இப்ப கூட அவங்க போராடுறது என்ன தெரியுமா? பணி நிரந்தரம் கேட்டு தான் போராடுறாங்க. ம் அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கூட நீ கொடுக்க வேணாம், திருப்பி என்யூஎல்எம் கீழேயே அவங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுத்து அதே வேலை அதே சம்பளம் அதே திட்டத்தின் கீழே அவங்கள வேலை செஞ்சாலே போதும். அவங்க ஒன்றும் பேராசைப்படலை, அவங்க வந்து உங்களை மாதிரி ஊழல் பண்ணி சொத்து பங்களாலாம் சேர்த்து வைக்கல. அதே திட்டத்துக்கு கீழே திருப்பி எங்களை வேலைக்கு சேர்த்துக்கோங்கன்னு தான் அவங்களோட கோரிக்கையே இருக்குது.
அதில் இவங்க கொடுத்த வாக்குறுதிக்காக தான் போராட்டம்.
ம்
இவங்க கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இவங்க கொடுத்த வாக்குறுதியை தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் பண்ணா கவர்மெண்ட் வேலை தான். ஏன்டா அவங்களுக்கு கவர்மெண்ட் கோடில் கொடுக்குறது என்னடா பிரச்சனை? ஆ ஏன்டா மக்களுக்காக வேலை செய்கிற காவல்துறைக்கு கவர்மெண்ட் வேலை, மக்களுக்காக வேலை செய்கிற ரயில்வே துறைக்கு கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் பஸ் ஓட்டுற ஓட்டுநருக்கு கவர்மெண்ட் வேலை. அப்போது மக்களுக்கு மக்கள் இருக்கிற பகுதியை சுத்தம் பண்ற தூய்மை பணியாளர்களுக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுக்கறது உனக்கு என்ன பிரச்சனை? ஆ டெய்லி நாற்று துர்நாற்றத்துல வந்து தன்னுடைய வாழ்க்கையை செலவழிக்கிற மக்களுக்காக செலவழிக்கிற அந்த மகத்தான துப்புரவு பணியாளரை கவர்மெண்ட் வேலை கொடுக்கறது உனக்கு என்னடா பிரச்சனை? ஆ அவங்களுக்கு பண்ணாம வேற யாருக்குடா பண்ண போறீங்க நாய்ங்களா?
இன்னொன்னு ஒண்ணுப்பா, இந்த கவர்மெண்ட் வேலை கொடுக்குதா எத்தனை பேருக்கு வேலை கொடுப்ப, எங்க இருந்து காசு கொடுப்பாங்க? ஏப்பா இருக்கிறவங்களுக்கே காசு கொடுக்க முடியலப்பா.
நீ ஏன்
அதாவது இந்த நாய்ங்க சொல்றானுங்க, கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு எப்படி சம்பளம் கொடுக்குறது அப்படின்றாங்க.
ம்
அதாவது இப்போ தூய்மை பணியாளர்கள் செய்யறதுக்கு வே சம்பளம் கொடுக்க முடியலன்னா நீங்க என்ன பண்ணி நீங்களே போய் வேலை செய்யறேன்ற சம்பளம்லாம் கொடுக்க வேண்டாம், நீங்களே போயிட்டு எல்லா வேலையும் செய்யுங்க.
ம்
அடப்படுக்கிறது
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, போய் குப்பை அள்ளுங்க, சாக்கடை கிளீன் பண்ணுங்க. இல்லைன்னா உங்க முதலமைச்சரையும் கூப்பிட்டுக்கோங்க, துணை முதலமைச்சர், மேயர் எல்லாரையும் கூப்பிட்டுக்கோங்க. காலைல ஆறு மணிலேருந்து பத்து மணி வரையும் எல்லா வேலையும் பண்ணிட்டு நீங்க போயிட்டு அப்புறம் உங்க உங்களுடைய வேலையை பண்ண ஆரம்பிங்க.
ஆஹ் அப்பயும் உனக்கு வேலையே கிடையாது, நீங்க ஃபுல் டைம் இதை பண்ணுங்கன்ற.
<laughs> கண்டினியூ பண்ணுங்க.
முதல்ல இந்த வேலை எப்படின்னே உனக்கு தெரியாது.
ஆ ஆமா,
அது துப்புரவு துப்புரவு பணியாளர்கள் வேலையை செய்வது எப்படின்னு யூடியூப்ல போட்டு பார்த்து கத்துக்குங்க.
அதுல வந்து இவனுக்கு கத்துக்கிட்டா கூட ஒழுங்கா பண்ண மாட்டாங்க. இத்தனை வருஷமா அரசியல் செய்யறது எப்படின்னே இவனுங்களுக்கு தெரியல.
ஆமா, குப்பை போறதுலையும் ஊழல் பண்றதுல எப்படி கண்டுபிடிப்பானுங்க அவனுங்க.
குப்பையே இவனுங்க தான், இவனுங்க தான் குப்பையே. அதாவது கவர்மெண்ட் வேலை வந்தா எப்படி காசு வரும்னு கேட்கறான். அப்புறம் எதுக்குடா இரநூறு கோடிக்கு கலைஞருக்கு செலவைக்கிறேன்னு சொல்லிட்டு போனீங்க? இப்போ வந்து ஜோன் ஃபோர் வந்து மெட்ரோ ஒர்க் நடக்குது, அது எத்தனை எத்தனாயிரம் கோடி? நாலாயிரம் கோடி கிட்ட இப்போ ஜோன் ஃபோர் வந்து நடக்குது இல்லை மெட்ரோ ஒர்க்கு. பழந்தூர்ல எத்தனாயிரம் கோடி குமார நிலையம் வைக்கிறீங்க? ஆ
ஆனா அது எல்லாமே மக்களோட வரி பணம் தானே,
ஆமா, இதுக்கு கொடுக்க மட்டும் காசு இருக்கா? குப்பை அள்ளுற தூய்மை பணியாளர்களுக்கு வந்து காசு கொடுக்கறது உனக்கு கா துப்பு இல்லையா?
அதுக்கு வலிக்குது.
ஆ ஏண்டா மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா, அதுக்கு எங்க இருந்து காசு வருது உங்களுக்கு? மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே, படிச்ச மாண மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஓய்வு கொடுக்குறீங்க, அதுக்கெல்லாம் மட்டும் காசு வருது. துப்புரவு பணியாளர்களை வந்து அரசு வேலையை கொடுத்தா அரசு வேலையை கொடுத்தா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் உங்களுக்கு காசு வரலையா? எதுக்கு ரெண்டாயிரம் கோடி வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து அந்த ராம்கின்ற நிறுவனத்துக்கு வந்து கான்ட்ராக்ட் போட்டிருக்கீங்க? அந்த ரெண்டாயிரம் கோடி எங்கடா வந்துச்சு? அவங்களுக்கு அரசு வேலை கொடுத்து அவங்களை பரிநிரந்தரம் கொடுத்தாலே அவங்களுக்கு அந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கூட வந்திருக்காது. ஆனா அந்த பத்து வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்துருக்கானுங்க ராம்கின்ற நிறுவனத்துக்கு. அவன் வந்து அந்த குப்பைங்களாம் ரீசோர்ஸ் பண்ணி அது மூலியமா தனியா சம்பாதிப்பான், இது இதுல இருந்தும் சம்பாதிப்பான். இது எனக்கு தெரிஞ்சு அந்த ராம்கின்ற நிறுவனம் வேற யாருக்கும் இருக்காது, திமுகவாக தான் இருக்கும்.
இவனுங்களோட தான் இருக்கும். அதனால தான் சேகர் பாபு தான் மெயின் நினைக்கிறேன் அதில்.
ம் எப்படியும் சம்பளம் ஆஹ் எப்படியும் சம்பளம் ஒரு ஐநூறு கோடி கூட எல்லாத்தையும் முடிச்சிடும். இந்த பத்து வருஷத்துல ஐநூறு கோடிக்குள்ள முடிஞ்சிடும் எல்லாத்துக்கும் சம்பளம் அப்படி இப்படின்ட்டு எல்லாத்துக்கும் முடிஞ்சிடும். மீதி இருக்க காசுலாம் யாருக்கு தெரியுமா? இவனுங்களுக்கு தான். அந்த ராம்கின்ற நிறுவனத்துல வரதே இவனுங்க தான்.
இல்லை, அதில் ஒரு பகுதியை பிரித்தாலே உங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம், அதுக்கே உங்களுக்கு கஷ்டமா இருக்குது.
ம் எவ்வளோடா வரப்போகுது? இரநூறு கோடி முந்நூறு கோடி கூட வராதுடா பத்து வருஷத்துக்கு. ஐநூறு கோடி மிஞ்சி போனா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி விட்டுருக்கானுங்க டெண்டர். யாருக்கு? ராம்கி விட்டுருக்கானுங்க. அதுக்கு மட்டும் காசு எங்கேருந்து வருது? காலைல எஞ்சி எல்லா வேலையும் முடிச்சிருக்காங்க கரெக்டா. காசு கொடுக்குறது காசு இல்லைல்ல. இப்போ நீங்க தானே பதவியில் இருக்கீங்க, சுத்தமா இருக்கணும்ல தமிழ்நாடு, குப்பை இல்லாத இருக்கணும்ல, நீங்களே க்ளீன் பண்ணிடுங்க.
ம்
காசு தான் உங்கள்கிட்ட இல்லை இல்லை, நீங்களே க்ளீன் பண்ணிடுங்க.
இல்லை, குப்பை போகிறது இவனுக்கு தானே, அவனுக்கு குப்பையை அவனுங்களே க்ளீன் பண்ணிட்டோம், தப்பே கிடையாது.
ம் பண்ணிடுவானுங்க. காசு இல்லை நீங்களே பண்ணிடுங்க. அங்கே தினக்கூலி மக்கள் வந்து எங்களுக்கு நிரந்தர ஓய்வூதியம் வேணும்னு போராடிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூலி படத்துக்கு போயிட்டு ரிவ்யூ போட்டுன்னு இருக்காரு.
ஒரு அரசியல் விமர்சகரா இல்லை திரை திரைப்பட விமர்சகரான்னு தெரியல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
இந்த இதுதாங்க திமுகவோட ஆட்சி. நல்லா பார்த்துக்கோங்க, கண்ணு முன்னாடி நடக்கிற அவலத்தெல்லாம் பார்த்துருக்கோங்க. ஆணவ கொலையிலேருந்து லாக்அப் டெத்துலேருந்து சாராய கள்ளசாராய மரணத்துல இருந்து பாருங்க, தூய்மை அவங்களுக்காக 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 வேலை செஞ்ச தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வரைக்கும் திமுகவை பாருங்க,
இப்போ இவங்களோட போராட்டம் வரையும் ம் அதான் நான் நான் என்னோட சம்பளம் கொடுறா அப்படின்னு கேட்கறதுக்கு கெஞ்சி வச்சுட்டு இருக்கேன். அவங்களோட காசு அதையும் கேட்கறதுக்கு தர முடியல உங்களால.
தர முடியல. இது மட்டும் இல்லைங்க, இங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு கடலூர்லயும் போராட்டம் நடக்குது.
ம்
யாரு? தூய்மை பணியாளர்கள். நாலு மாசம் பெண்டிங்கா காசு.
இத்தனைக்கும் அவங்க அரசு ஊழியர்கள் அவங்களாம்.
அவங்க வந்து இந்த கடலூர் கார்பரேஷன், கடலூர்ல இருக்கிற மகராட்சி நகராட்சி கீழே வேலை செஞ்சவங்களுக்கு நாலு மாசம் சம்பளம் பாக்கியா.
ம்
அதை போய் கேட்டா அவங்க என்ன சொல்றானுங்களா, அந்த நாய்க்கெல்லாம் எதுக்கு சம்பளம், அந்த நாய் சம்பளம் கிடைச்சுன்னா துரத்தி விடு அப்படின்னு சொல்றானுங்களாம். இது கடலூர்ல போராட்டம் நடக்குது இன்னைக்கு. இவனுங்க வந்து பிரைவேட்டுக்கு கொடுக்குறானுங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி டெண்டருக்கு
இந்த லட்சணத்துல இவங்க இருமாப்படும் நில போறாங்களாம். நாளைக்கு இல்லைங்க சுதந்திர தினம். இது இவங்க எப்போ இந்த ஆட்சி விட்டு போறாங்களோ அன்னைக்கு தான் உண்மையான சுதந்திர தினம் தமிழ்நாட்டுக்கு.
தமிழ்நாட்டுக்கு. வீடியோ பார்த்துட்டு மட்டும் போயிடுறீங்க, உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. உங்களோட உங்களால் முடிஞ்ச ஒரே ஒரு உதவி சப்ஸ்கிரிப்ஷன் தான். மறக்காம சேனலை subscribe பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.
இந்த புரோக்கர் வானவிலை பற்றி உங்களோட கமெண்ட் வந்து கொடுத்துருங்க.
போஸ்டர் ஒட்டி பந்தல் போட்டும் கூட்டம் கூட்டி ஓட்டு போட்டும் ஏமாற்றமே எங்க பண்பாடுதான்.